அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு நடந்து கொள்வது ஏதோ அவருக்கு கீழே தான் எல்லா பக்தர்களும் இருக்கணும், அவர் நினைக்கிற மாதிரி தான் இந்து கோயில்கள்ல விதிகள், ஆகம விதிகள் நடக்கணும், அவர் நடந்து கொள்கிற நினைக்கிற மாதிரி தான் பக்தர்கள் எல்லோரும் அடிபணிந்து நடக்கணும்ன்ற ஒரு மனநிலையில அவர் இருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இன்னும் நீதிமன்றத்துல திருப்பரங்குன்றத்தை பற்றிய வழக்கு இருக்கிறது. அதனால வழக்காடு நீதியரசர்களே அதை பற்றி பேச வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு பேட்டி வச்சு என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை தான் தீபம் ஏத்தப்படும், அது மற்றபடி கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு உரிமையை யார் இவருக்கு கொடுத்தது? அதே மாதிரி அங்கே உள்ள பூசாரிகளே சொல்லியிருக்கிறார்கள், நாங்க சொல்லாததையும் சொன்ன மாதிரி வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று. ஆக இன்று ஆன்மீகம், குறிப்பாக இந்து தர்மம் மிகப்பெரிய சவாலுக்குள்ளாகி இருக்கிறது. கனிமொழி அவர்கள் சொல்கிறார்கள், எங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற இடத்துல எல்லாம் எங்க மத நல்லிணக்கம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். மத நல்லிணக்கம் இருக்கிறதுனாலதான் அங்க மக்கள் அமைதியாக இருந்து பீகார் போன்று மறுபடியும் மறுபடியும் வாக்குகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மத வேற்றுமையை ஏற்படுத்துவது நீங்க தான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்து மக்களை வேறுமைப்படுத்தி பார்க்கவில்லை என்றால் ஏன் இந்து மக்களின் விழாக்களுக்கு முதலமைச்சர் நீங்கள் உட்பட ஏன் வாழ்த்துக்கள் சொல்ல மறுக்கிறீர்கள்? அவர்களும் மனிதர்கள் தானே. நாங்க வேண்டி கேட்கல, ஆனா இது உங்கள் கடமை என்பதை நான் சுட்டி காண்பிக்கிறேன். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தை கலவர பூமியாக்கினது அவங்க தான். அனுமதி கொடுத்திருந்தால் அது அமைதியாக போயிருக்கும். ஒன்று. இன்னொன்று, இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு முழுமையான உரிமை தமிழகத்தில் இருக்கிறது. இன்னைக்கு நாங்க அம்பேத்கர், மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலையிட போறோம். வெளியேறு வெளியேறு அப்படின்னு எங்களை பார்த்து சத்தம் போடுறாங்க. ஆனா வேங்கை வயலில் இன்று வரை அந்த மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கல. அதை திருமாவளவனும் புரிந்து கொள்ளணும், முதலமைச்சர் அவர்களும் புரிந்து கொள்ளணும். இந்த SC ST ஆணையத்தின் தொழிலாளர் நல அமைப்பு கூட்டமைப்பு 27,000 SC ST பிரிவுகளுக்கான பணியிடங்கள் இன்னும் தமிழ்நாட்டில் நிரப்பப்படவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். 12 லட்சம் கோடி பஞ்சமி நிலங்கள் இன்னும் மக்களுக்கு மீட்டு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நீங்க பார்த்து கொண்டு, ஆனா மத்திய அரசை பொறுத்த மட்டில் மரியாதைக்குரிய பாரதிக்கு முதலமைச்சரா இருக்கட்டும், அன்பில் பொய்யாமொழியா இருக்கட்டும், லண்டனுக்கு போனோம், அங்க அம்பேத்கர் அவர்களின் அருங்காட்சியகத்தை பார்த்தோம்னு சொல்றாங்க. அதுக்கு ஏற்பாடு செஞ்சது யாருங்க? ஏற்பாடு செய்தது பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் தான்.